சமூக வலைதளங்களில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள், விஜயனுடைய ரசிகர்கள், அபிமானிகள் எல்லாருமே எடப்பாடி பழனிசாமியை வச்சு செய்கிறாங்க. ஏன் இப்படி எடப்பாடி பழனிசாமி மேலே அப்படி ஒரு தாக்குதல் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, அவங்க என்ன சொல்கிறாங்க, குமாரபாளையத்தில் ஆள் செட் பண்ணி அதிமுகவினரை தவெக கொடியை ஆட்டியிருக்கிறாங்க. உடனே எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்களா பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்க, நாங்கள் வந்து வலுவான ஒரு கூட்டணி அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. அவங்களே அதிமுகவினரே ஆள் செட் பண்ணி அந்த கொடியை ஆட்டிட்டு இப்போ வந்து நாங்கள் தமிழக வெற்றி கழகம் அதிமுகவோட கூட்டணிக்கு போகிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசியிருக்கிறாரு. அது எங்களால் ஏற்றுக்க முடியாது. நாங்கள் வந்து தனிச்சு கலங்காங்க தான் நாங்கள் அரசியலுக்கு வந்தோமே தவிர, நாங்கள் ஒரு கட்சியை ஆரம்பித்து அதுக்குன்னு ஒரு கொள்கையை உண்டு பண்ணி நாங்கள் 2 மாநாடு நடத்தி ஒரு தேர்தல் சுற்றுப்பயணம் வந்து மக்கள் ஆதரவு எங்களுக்கு அதிகமாக இருக்கே, அதை வந்து எப்படியாவது முறியடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த 41 பேருடைய அந்த இது உயிரிழப்பை காரணமாக காட்டி எடப்பாடி பழனிசாமி அவருடைய சுயநல அரசியலை வந்து தேடிக்கிறாரு. அந்த குமாரபாளையங்கிற இடத்துல அவர் எடப்பாடி பழனிசாமி பேசும்போது தவெகவினர் யாருமே அந்த இடத்துக்கு போக கிடையாது. அந்த கொடியை ஆட்டினவங்க கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இது அதிமுக கலர் பொறித்த அந்த பணியனை அணிஞ்சு தான் அந்த கொடியை ஆட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சமூக வலைதளங்களில் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் என்ன சொல்கிறாங்க, தலைமையில இருக்கிற கொண்டையை மறந்துட்டியே அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இந்த ஏதோ ஒரு படம், விஜய் படத்தில் தான் வரும், வடிவேலு வந்து மாறு வேஷம் போட்டு என்னென்ன வேலையெல்லாம் பார்ப்பார், ஆனால் தலைமையில இருக்கிற கொண்டையை மறந்துடுவார். எப்படா கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வடிவேலு வந்து கேட்பாரு. எல்லாம் செஞ்ச, ஆனால் தலைமையில இருக்கிற கொண்டையை மறந்துட்டியே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் எல்லாமே ஆளு செட் பண்ணி நீங்கள் வந்து தேவைக்கக்கூடிய ஆட்டுறீங்க அப்படின்னா ஓகே, உங்களுக்கு அந்த தவேகாவினுடைய அந்த வாக்கு வரணும், அந்த தொண்டர்கள் நம்ம பக்கம் வரணும். ஏன்னா இளைஞர்களுடைய செல்வாக்கு அதிமுகவில் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி என்னைக்கு அதிமுகவுடைய தலைமை பொறுப்புக்கு வந்தாரோ அன்னையிலேயே இளைஞருடைய செல்வாக்கு முற்றிலுமா போயிருச்சு. அந்த இளைஞர்கள் எல்லாருமே இப்போ வந்து தவெக விஜய் பக்கம் வந்து போயிட்டாங்க. அவங்களை எப்படியாவது உள்ளே இழுக்கிறதுக்கு இப்படியான சித்து வேலைகள் எல்லாம் வந்து பார்க்குறாரு எடப்பாடி பழனிசாமி. அதனால இன்னைக்கு தவேகாவில் இருக்கக்கூடிய விஜயனுடைய ரசிகர்கள், தொண்டர்கள் எல்லாருமே இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை வச்சு செய்கிறாங்க. சமூக வலைதளங்களை என்னென்ன திட்ட முடியுமோ அந்த அளவுக்குலாம் வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. எதுக்கு இந்த பொழப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு? பேசாமல் அதிமுகவை ஒருங்கிணைந்து இன்னைக்கு தேர்தலை சந்திச்சோம்னா யாருடைய தயவும் தேவையில்லை, இல்லை பிஜேபியினுடைய தயவே தேவையில்லை. இப்போ அதிமுக வந்து ஒருங்கிணையாமல் இருக்கிறதுனால இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, தன்னுடைய ஆளுமையை நிரூபிக்கணுங்கிறதுக்காக என்னென்ன சித்து விளையாட்டெல்லாம் செய்ய முடியுமோ அதை பூரா வந்து செய்கிறாரு. அதற்கு வந்து விஜய் வந்து ஒரு ஆயுதமாக பயன்படுத்திக்கிறார். இப்போ எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த பிரச்சார கூட்டத்தெல்லாம் எப்பமாவது வந்து விஜயினுடைய ஆட்கள் வந்து போக பார்த்துருக்கீங்களா? கொடியை ஆட்டி பார்த்துருக்கீங்களா? இதில் வேற எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, தாவேக்காவுக்கும் அதிமுகவுக்கும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருச்சு அப்படிங்கிறாங்க. இதுல என்னங்க கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுறது இருக்கு? கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொன்னா கொடியை ஆட்டினதுனால மட்டும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாது. கொள்கை ரீதியாக ரெண்டு பேருக்கும் ஒத்து போகுதான்னா கண்டிப்பாக கிடையாது. எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறாரு. தமிழக வெற்றி கழகம் பிஜேபியை கொள்கை எதிரியா பார்க்குது. இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து பிஜேபி இருக்கிற கூட்டணிக்குள்ள போய் சேர மாட்டாங்க. அதை வந்து ரொம்ப தெளிவாக அறிவிச்சிட்டாரு நடிகர் விஜய் அவர்கள். அப்படி இருக்கும்போது கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுது, எல்லாரும் ஒன்று சேர போறாங்க, திமுகவை வெளுத்து போறாங்க அப்படின்னு சொல்லி இங்கே எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிறவங்க சிலர் வந்து சமூக வலைதளங்களை பதிவிடுறாங்க. அதெல்லாம் வந்து ஏதோ ஒரு சொல்லுவாங்கல்ல, இது ஒரு காணல் நீர் மாதிரி தாங்க. இப்போ நல்லா வெயில் அடிக்கும்போது நீங்கள் ரோட்டில் போறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு வண்டி ஓட்டிகிட்டே போறீங்க அப்படின்னா எட்டத்தில் பார்க்கும்போது அந்த தண்ணி மாதிரியே தெரியும். ஆனால் கிட்ட போக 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 அது மறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் இங்கே எடப்பாடி பழனிசாமி கனவு வாங்குறதும் இதே மாதிரி தான். நம்ம எப்படியாவது ஆட்சிக்கு வந்துடணும், முதலமைச்சராக வந்துடணும். அவர் அதிமுக ஆட்சி அமைக்கிறத பற்றி கூட அவர் இதுவரையிலும் வந்து யோசிக்கலை. நம்ம வந்து பொதுச் செயலாளராக தொடர்ந்து வந்து நீடிக்கணும், அதுக்கு நம்ம என்னென்ன செய்ய முடியுமோ அதை பூரா நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் எடப்பாடி பழனிசாமி போகிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியல் வந்து பண்ணுறாரு. இது அதிமுக தொண்டர்களே ரசிக்கலைன்னு வச்சுங்களேன். இப்போ அதிமுக ஒருங்கிணையணும், ஒருங்கிணைந்து தேர்தலை சந்திக்கணும். 2026 சட்டசபை தேர்தலை வென்று அம்மாவினுடைய ஆட்சி அமைக்கணும். இது தொண்டர்களுடைய எண்ணம். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து சொல்றது என்ன, அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. பிரிந்து கிடக்கின்ற சக்திகள் பூரா ஒருங்கிணையும் சொல்றாங்க. எதுக்காக ஒருங்கிணையணும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்றாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தலைமையில சந்திச்ச அனைத்து தேர்தலையுமே வந்து படு மோசமான ஒரு தோல்வி, தொடர் 10 தோல்வியை வந்து கொடுத்துட்டாரு. இப்போ இனியும் வந்து அவர் தலைமையில போய் தேர்தலை சந்திச்சோம் அப்படின்னா கண்டிப்பா அதிமுகங்கிற கட்சி இருக்காது, மக்கள் வெறுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி தான் ஒருங்கிணைந்து செயல்பட்டு நம்ம தேர்தலை சந்திக்கணும்னு சொல்றாங்க. இப்போ முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுமே அதைத்தான் வலியுறுத்துறாங்க. அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி எதையும் காதுல போட்டுக்கிற மாதிரி இல்லை. இப்போ அந்த 41 பேர் அந்த மரணத்தை பயன்படுத்தி என்ன பண்றாரு, விஜய் அவர்களும் வந்து வீட்டில இருந்து வெளியில இன்னும் வெளியில வரல, அரசியல் பண்ணலை. அதை பயன்படுத்தி இவர் என்ன பண்றாரு, தாவேக்காவினர் எங்களோடு சேர்ந்துட்டாங்க அப்படின்ட்டு. ஏன்னா அந்த 41 பேர் மரணத்தின் போது பார்த்தீங்கன்னா விஜய்க்கு சப்போர்ட்டா எடப்பாடி பழனிசாமி பேசினாரு. இதை பிஜேபியும் விஜய்க்கு சப்போர்ட்டாக தான் பேசினாங்க. எல்லா அரசியல் கட்சி தலைவருமே வந்து இதை எதிர்பாராத விபத்துங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே வந்து பேசினாங்க. விஜய்க்கு கொஞ்சம் ஆதரவு கொடுத்தாங்க. இதை பயன்படுத்தி எப்படியாவது விஜயை வந்து நம்ம அதிமுக கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடணும்னு சொல்லிவிட்டு எல்லா வேலைகளையும் எடப்பாடி பழனிசாமி பார்க்குறாரு. ஆட்களை செட் பண்ணி தவெக கொடிய ஆட்டை விட்டு அவர் வந்து அந்த ஒரு மகிழ்ச்சியில் நாங்கள் வந்து இப்படிலாம் இருக்கோம் பாருங்கள், தவேகாவினர்லாம் உள்ளே வந்துட்டாங்க, அவங்களுடைய வாக்குகளும் எங்களுக்கு வந்து வந்துடும், நாங்கள் வந்து பலமான ஒரு கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுகிறாங்க. ஆனால் தவெகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கழுவி கழுவி ஊற்றுறாங்க. இது ஒரு பொழப்பா? நாங்கள் வந்து கட்சி ஆரம்பித்தது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கிறதுக்கா? எங்கள் தலைவரை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்து கட்சி ஆரம்பித்தோம், 2 மாநாடு போட்டோம், தேர்தல் பிரச்சாரம் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிவிட்டு தான் இங்கே தவெகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மற்றும் அவருடைய தொண்டர்கள் எல்லாருமே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சென்னையிலேருந்து விஜய் கரூர் வந்துட்டாருன்னா எடப்பாடி பழனிசாமி இதை பற்றி பேச மாட்டார். ஏன்னா தவெக கொடி எந்த இடத்துலையும் வந்து பறக்காது. தவெகவினுடைய தொண்டர்களுமே என்ன சொல்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி குமாரபாளையத்தில் பேசும்போது அந்த கொடியை ஆட்டிகிட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க இல்லையா, அது எல்லாமே வந்து செட்டப் பண்ணி அவங்களுடைய ஆட்களே வந்து நின்று ஒரு அதிமுக கலரில் அந்த ஏடிஎம்கே கலரில் வந்து ஒரு பனியனை போட்டு அவங்க வந்து ஆட்டிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து எங்கள் தொண்டர்களே கிடையாது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் அளவில் கட்டம் போட்டு தவெகவினுடைய தொண்டர்கள்லாம் ஏறிட்டு பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு செய்திகள்லாம் வந்து போடுறாங்க. அது அப்படி கிடையாது. எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஆளுமையை தக்க வைக்கிறதுக்காக இன்னைக்கு பிஜேபியோட கூட்டணி சேர்ந்துட்டோம், எப்படியாவது வந்து இது விஜய் அவர்களை வந்து எப்படியாவது நம்ம கூட்டணிக்குள்ள கொண்டு வந்து நம்ம முதலமைச்சர் ஆயிரணும்னு சொல்லிவிட்டு தான் அவர் வந்து எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த 2026 தேர்தலை பொறுத்தளவில் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கிறதுக்கு யாருமே தயாராக இல்லை. டிடிவி தினகரன் அவர்களே வந்து ஓப்பனாக சொல்லிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி வீழ்த்துறதா எங்களுடைய முக்கியமான வேலையே அப்படின்னு சொல்லிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்கிறதுக்கு நாங்கள் எதுக்கு பாடுபடணும் அப்படின்ட்டாங்க. தமிழக வெற்றி கழகத்திலிருந்து எந்த விதமான அறிவிப்புமே வராம எடப்பாடி பழனிசாமி அவர் ஒரு மேடையில் ஒரு தலைவராக, ஒரு கட்சிக்கு தலைவருங்கிறாரு, முன்னாள் முதலமைச்சருங்கிறாரு, இப்போ வந்து எதிர்கட்சி தலைவருங்கிறாரு, நான் தான் கட்சிக்கு பொதுச் செயலாளர்னு வேற சொல்லிக்கிட்டு திரிகிற எடப்பாடி பழனிசாமி ஒரு கட்சியினுடைய தலைமை எந்த விதமான அறிவுறுத்தலும் இல்லாம தவெக கொடிய ஆட்டின உடனே பார்த்தீங்களா பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்க, நாங்கள் அதிமுக தலைமையில் வலுவான ஒரு கூட்டணி அமைய போகுது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பிரச்சார கூட்டத்தில் பேசுறது மக்கள் ஏத்துக்கிறல ரொம்ப ஒரு கேவலமான ஒரு செயலாக இருக்குது. இன்னொரு கட்சியினுடைய முன்னறிவிப்பு இல்லாமல் இவர் வந்து அந்த கட்சி எங்களோட இணைஞ்சது மாதிரி பேசுறதே மிகப்பெரிய தவறு தான். அதிமுகவில் இருக்கக்கூடியவர்களை ஆள் செட் பண்ணி அதிமுக பணியினை போட்டுக்கிட்டு தவெக கொடியை ஆட்டுறாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமை எங்கே இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். நன்றி, வணக்கம்.